Hi friends, welcome to our channel. நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழ் தினம் 5 நிமிடம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இனிமேல் தினமும் 5 5 நிமிடங்களுக்கு சின்ன சின்ன டாபிக் எடுத்து ஒரு 10லேருந்து 15 பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயுமானவர். இந்த தாயுமானவர் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தமாக 15 கேள்வி தான் இருக்கும். இந்த 15 கேள்வியில் கட்டாயமாக நமக்கு ஒரு கொஷின் கேட்பாங்க, சரியா? ஸோ தாயுமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நமக்கு இருக்கிறது எத்தனை கொஷின் தான்? 15 கொஷின்ஸ் தான். இந்த 15 கொஷின் நீங்கள் தரவு பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப இந்த வீடியோ ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் போட்டு போட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா இதில் இருக்கிற 15 கொஷினும் கம்ப்ளீட்டாக தரவாயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாயுமானவர் பற்றி இருக்கக்கூடிய இந்த 15 கேள்விகளையுமே ஷார்ட்கட்டில் தான் சொல்ல போகிறேன். ஷார்ட்கட் வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு வேர்ட் கிடையாது. எல்லா கொஷினுக்குமே தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையை வச்சே நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக கொடுத்துருப்பேன். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை கேட்டுட்டிங்கன்னா இந்த 15 கொஷினில் ஒரு கொஷின் கூட உங்களுக்கு மறக்கவே மறக்காது. எல்லா கொஷின்ஸும் ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஸோ ஃபஸ்ட் கொஷின் போயிடலாம். தாயுமானவர் காலம் எது? சரியா? தாயுமானவர் காலம் 18ஆம் நூற்றாண்டு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து நாம் வந்து 18 வயசுக்கு அதிகமானதுக்கப்புறம் தான் பெண்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், திருமணம் செய்வோம். ஸோ அப்படி இருக்கும்போது 18 வயதில் வந்து தாய் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தாயுமானவர் அப்படிங்கிறதோடைய காலம் 18ஆம் நூற்றாண்டு. ஸோ இதை ஞாபகம் வைக்கிறதுக்காக மட்டும்தான். அடுத்து பாருங்க, தாயுமானவர் பிறந்த ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமறைக்காடு வேதாரண்யம். சரியா? தாய் அப்படிங்கிற வார்த்தை தானே சொன்னேன். தாய் அப்படிங்கிறது பெண்ணை குறிக்கக்கூடியது இல்லையா? ஸோ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து தான் வந்து வாழ்வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதற்காக அப்படின்னா வந்து பெண்களுக்கு நாணம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு கூட்டமான பிளேசஸில் கூட பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து சிறிது மறைவாக தான் ஒதுங்கி நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தாயுமானவர் பிறந்த ஊர் எது? திருமறைக்காடு வேதாரண்யம். மூன்றாவது கேள்வியை பாருங்கள். தாயுமானவரின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேடிலியப்பர் கெசவல்லி அம்மையார். சரியா? தாயுமானவரின் பெற்றோர் பெயர் கேடிலியப்பர் கெசவல்லி அம்மையார். இதை மட்டும் நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். தாயுமானவருடைய மனைவி பெயர் வந்து மட்டுவார் குழலி. சரியா? மட்டுவார் குழலி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய பெயர் தானே. ஸோ மட்டுவார் குழலி அப்படிங்கிறது வந்து தாய் அப்படிங்கிறதோட ஞாபகம் வச்சு, தாய் அப்படின்னா பெண்மையை ஞாபகம் வச்சுக்கோங்க. மட்டுவார் குழலி, தாய் மட்டும்தான் வந்து நமக்கு குழந்தையை பார்த்துப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தாய் மட்டும்தான் குழந்தையை பார்த்துப்பாங்க. மட்டுவார் குழலி, மட்டுவார் அவர் மட்டும்தான் பார்த்துக்கொள்வார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாயுமானவரின் மனைவி பெயர் என்ன? மட்டுவார் குழலி. ஐந்தாவது கேள்வி பாருங்கள். உபநிடத கருத்துக்களை தமிழில் மிகுதியாக கூறியவர் யார்? தாயுமானவர். சரியா? ஸோ நமக்கு வீட்டில் இருக்கிறவங்கள யார் வந்து அதிகமாக நமக்கு கருத்துக்கள், அதாவது உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து இப்படி இருக்காத, இப்படி இரு, இதுதான் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தொடர்ச்சியாக உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உபநிடத கருத்துக்களை தமிழில் மிகுதியாக கூறியவர் யார்? தாயுமானவர். சரியா? அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். தாயுமானவர் யாரிடம் பெரும் கணக்கர் பணி செய்தார்? தாயுமானவர் யார்கிட்ட பெரும் கணக்கர் பணியை செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம். சரியா? ஸோ திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எப்படி வந்து தாய் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கலாம் அப்படின்னா விஜயா அப்படிங்கிற ஒரு பேரையும் தாயோடைய அன்பில் வந்து சொக்கி போவாங்க அப்படிங்கிற அந்த பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர். இந்த திருச்சி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி திருச்சின்னு சொல்லுவாங்க சிலர். திரும்ப திரும்ப விஜயா அப்படிங்கிற ஒரு அம்மா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் அம்மாவுடைய அன்பில் வந்து விஜயா அப்படிங்கிற அம்மாவுடைய அன்பில் திரும்ப திரும்ப சொக்கி போவாங்க. ஸோ தாயுமானவர் யாரிடம் பெரும் கணக்கர் பணி செய்தார்? திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம். ஏழாவது கேள்வி, தாயுமானவர் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னா திருப்பாடல் திரட்டு. சரியா? தாய் தான் பார்த்திங்கன்னா நமக்கு தாலாட்டு பாடுறதுக்கெல்லாம் பல்வேறு பாடல்களை திரட்டி திரட்டி படித்து படித்து மெமரி பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க தாலாட்டு பாடுறதுக்காக. ஸோ தாயுமானவர் பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? திருப்பாடல் திரட்டு. அடுத்து தாயுமானவர் யாரிடம் அருளும் ஆசியும் பெற்றார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியா? இதுவும் முக்கியமான கேள்வி. திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு. இந்த மௌனகுரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தாயை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கிறவங்க என்ன தான் சொன்னாலுமே வந்து அவங்க கொஞ்சம் அமைதியாக மௌனமாக தான் இருப்பாங்க. பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அவங்க கொஞ்சம் மௌனமாகவே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. தாயுமானவர் யாரிடம் அருளும் ஆசியும் பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு. அடுத்த கேள்வி பாருங்க, தமிழ் மொழியின் உபநிடதம் எனப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உபநிடதம் அப்படிங்கிற வேர்டு வந்துட்டாவே உபதேசம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். இதுலேயும் நீங்கள் தாய் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 10வது கேள்வி, தாயுமானவர் நினைவு இல்லம், அதாவது அவங்க முக்தி பெற்ற இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லக்ஷ்மிபுரம். இதில் லட்சுமிபுரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்ஷ்மி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுடைய பெயர் தான், அவங்களும் தாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் லக்ஷ்மி தாயே அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ ராமநாதபுரம் மாவட்டம் லக்ஷ்மிபுரம்னு ஞாபகம் வந்துடும். அடுத்த கேள்வி, தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு எத்தனை பாடல்கள் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வயசான என்ன, ஒரு வயசான என்ன, 2 வயசான என்ன, இல்லைன்னா 4-5 வயசு ஆகிட்டா என்ன, எப்படியா இருந்தாலுமே நமக்கு கண்டிப்பாக அம்மா வந்து நமக்கு நிறைய பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து திரட்டி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு எத்தனை பாடல்கள் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா 1452. அடுத்து பாருங்கள், 12வது கேள்வி, சும்மா இருப்பதே சுகம் அப்படின்ற வரியை வந்து பாடினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த தாய் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரையும் சும்மா உட்கார வச்சுட்டு, அதாவது எந்த வேலையும் செய்ய விடாமல் உட்கார வச்சுட்டு ஒரு தாயே அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வாங்க. ஸோ நாம் எல்லாருமே வந்து நல்லபடியாக எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துட்டு இருக்கிறது தான் வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையும் தானே இழுத்து போட்டு செய்வாங்க. சும்மா இருப்பதே சுகம் என்றவர் தாயுமானவர். அடுத்த வரியை பாருங்கள், எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. அதுவும் தாயுமானவர் தான். ஒரு தாயை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற அனைவரும் இன்பமாக இருக்கிறத தவிர அவங்களுக்கு வேறு நினைப்போ இருக்காது, அவங்கள பற்றி வேறு எதுவுமே தெரியாது, அதை தவிர வேறு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தாயுமானவர் ஞாபகம் வந்துடும். அதே போல் ஒரு தாய் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக அன்பை பெருக்கி தன்னுடைய உயிரை காக்கிறதுக்காக வந்தவங்க. சரியா? தன்னுடைய உயிரை அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளின் உயிரை காப்பதற்காக. சரியா? அன்பை பெருக்கி எனது ஆறு உயிரை காக்க வந்த இன்ப பெருக்கி இறையே பராபரமே அப்படின்னு பார்த்தா தாயுமானவர். அடுத்து பாருங்க, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டு அருள்கூர் செம்மையருக்கு ஏவல் என் செய்வேன் பராபரமே. அதாவது தன்னுடைய உயிர் மாதிரி தான் எல்லா உயிர்களும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற அந்த கருணை உள்ளம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா ஒரு தாய்க்கிட்ட தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி செம்மையருக்கு ஏவல் என் செய்வேன் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எந்த வேலையை ஏவினாலும் ஒரு தாய் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது மறக்கவே மறக்காது. இந்த வீடியோ ஒரு டைமுக்கு நீங்கள் ரெண்டு டைம், ரெண்டே ரெண்டு டைம் கிளியராக பொறுமையாக உட்காந்து கேட்டுட்டிங்கன்னா இந்த இருக்கிற 15 கேள்வியில் ஒரு கொஷின் கூட உங்களுக்கு மறக்காது. வேணும்னு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோடைய லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோட லிங்க்கை அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 ஃப்ரெண்ட்ஸ்க்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you.